தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான சீருடை தொடர்பில் பிரதமர் வெளியிட்டுள்ள தகவல். 2025ஆம் ஆண்டில் பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு தேவையான சீருடைகள் தொடர்பில் 100% சீன மக்கள் குடியரசால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அவர் இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், நேரடியாக சீன தூதுவர் சந்தித்து இவ்வாறான உதவி திட்டத்தை வழங்கியுள்ளதாக தெரியப்படுத்தியதை அடுத்து இந்த சந்திப்பு ஆனது நேற்றைய தினம் colombo துறைமுகத்தின் சர்வதேச கொள்கலன் முனையத்தில் வைத்து இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதை அடுத்து பிரதமர் கையில் கையளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடயத்தின் பின்னதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய இவ்வாறான செயற்பாடு குறித்து தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டில் எமது நாட்டில் உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு தேவையான சீருடை தொடர்பான தேவைகள் அனைத்தையும் 100% சீன அரசாங்கம் கையளித்துள்ளது. அதன் அடிப்படையில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாது மேலும் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டில் பாடசாலைகளுக்கு தேவையான சீருடைகளாக 11,817 மில்லியன் மீட்டர் துணி தேவைப்படுவதாகவும், இவ்வாறான துணியை பெற்று வழங்கப்படுகின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை 46,40,086 ஆகும் என்றும் தெரிவித்துள்ளார். அதன்படி 2025ஆம் ஆண்டிற்கு தேவையான சீருடை தேவைகள் அனைத்தையும் 100% சீன மக்கள் குடியரசு சார்பில் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சியான செய்தி என்றும், இவ்வாறு வழங்கப்பட்ட சீருடை துணிகள் அனைத்தும் 3 தொகுதிகளாக இலங்கைக்கு வந்தடையும் என்றும், ஏற்கனவே 2 தொகுதி இலங்கைக்கு வந்தடைந்துள்ளதை அடுத்து மூன்றாவது தொகுதி டிசம்பர் 25ஆம் தேதி இலங்கைக்கு வந்தடையும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆகவே இந்த விடயம் தொடர்பில் சுட்டிக்காட்டிய பிரதமர் இவ்வாறு 100% உதவி திட்டமாக வழங்கப்பட்டுள்ளமை என்பது மாணவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை அளிப்பதுடன் அது மட்டுமல்லாது இந்த விடயத்திற்கு நன்றிகளையும் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் மக்களை சந்தித்த வேளை இவ்வாறு பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான சீருடை துணி தொடர்பில் 100% வெற்றி அடைந்துள்ளதாகவும் உதவி திட்டம் வந்து சேரும் என்று அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது 2025ஆம் ஆண்டில் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடை துணி வழங்குவதை விட சீருடைகளாக தைத்துக் கொடுப்பது நல்ல விடயம் என்று கைத்தொழில் மற்றும் தொழில்முனை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹதுன்நெத்தின் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த விடயத்தினை பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் கடந்த 6ஆம் திகதி இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்த வேளையிலே இந்த விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த காலங்களில் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடை துணியாக வழங்கப்பட்டுள்ளதை அடுத்து அதில் பெருமளவான துணிகள் வீணாகி போவதன் காரணமாக பாடசாலை சீருடையாக தைத்துக் கொடுப்பது என்பது இன்னும் அதிகளவு மாணவர்களுக்கு கொடுக்க முடியும் என்ற கருத்தை முன்வைக்கும் விதமாகவே இந்த விடயத்தினை அவர் அந்த கலந்துரையாடலின் போது கூறியிருந்தார். ஆகவே தற்போது இவ்வாறு பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான சீருடை தொடர்பான அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் கவனம் எடுக்கப்பட்டு வருகின்ற இடத்தில் மாணவர்களுக்கு கல்வி நடவடிக்கைக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கின்ற இந்த சீருடை தொடர்பாக அனைத்து விடயங்களும் பூர்த்தி செய்யப்படும் என்று பிரதமர் தரப்பில் இருந்தும் கருத்து தற்போது வெளிவந்த செய்தியானது பாடசாலை மாணவர்களுக்கு மட்டுமன்றி பெற்றோர்களுக்கும் மகிழ்ச்சியை அளிப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil24 தர 7.com இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.